அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது சினிமா துறையில், அதை பத்தி. சினிமா துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் எந்த ராசி கை கொடுக்கும், இதுதான் தலைப்பு. நிறைய ஃபீல்டு இருக்கு, ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. ஆனா எல்லாருக்குமே, ஒரு டாக்டரா இருந்தாலும் சரி, இன்ஜினியரா இருந்தாலும் சரி, போலீஸ்காரரா இருந்தாலும் சரி, பத்திரிகை நிருபராக இருந்தாலும் சரி, இல்ல ஐடி துறையில வேலை, எந்த துறையில் ஏன் லேபர் ஜாப்ஸ் மூட்டை இழுத்தா கூட மனசுல ஓரமா ஒரு ஆசை இருக்கும். அது என்ன ஆசை? சினிமால நான் நடிகர் ஆக முடியுமா, டைரக்டர் ஆக முடியுமா, எடிட்டர் ஆக முடியுமா, இல்ல வேற ஏதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆக முடியுமா? இந்த ஆசை இல்லாதவர்கள் இருக்கவே முடியாது. அப்படி அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். விதி விலக்குகள் எல்லா இடத்துலையும் இருக்கும், பிடிக்கவே பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஆனா நூத்துல எண்பது சதவீதம் பேர்கள் சினிமா துறை எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். அந்த அடிப்படையில சினிமா துறையில் எந்த ராசி சினிமா துறையில் சாதிப்பதற்கு கை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் தலைப்பு. சினிமா துறை அப்படின்னு நம்ம பேசும்போது அது எந்த கிரகத்துடைய காரகத்துவத்துக்கு அடியில வருது? சினிமா என்பது கலை. அறுபத்தி நான்கு கலைகள்ல இசை, நாடகம், சொற்பொழிவு, பட்டிமன்றத்துல பேசுறது, jothidam எல்லாமே கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த கலைகள் ஒருத்தருக்கு அறுபத்தி நாலு கலைகள், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம், டேலண்ட்டும் ஸ்கில்லும் கடவுள் கொடுக்குற பிச்சை தான். இப்ப நமக்கு கூட மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோயர்ஸ் வந்து நம்ம ஒரு சேனல்ல மட்டும் இருக்காங்க. இதை தவிர ஒரு அறுபதுல இருந்து எழுபது சேனல்ல நம்மளோட ப்ரோக்ராம்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. இதெல்லாம் நம்மளோட திறமைன்னு நம்ம சொன்னோம்னா நம்ம விட ஒரு பைத்தியம் வந்து இருக்கவே முடியாது. இது உண்மையா கடவுள் கொடுத்த பாக்கியம். இதை போல யாராக இருந்தாலும் கடவுளுடைய அருள் இல்லாமல், அவருடைய பார்வையோ அனுகிரகமோ இல்லாமல் கலைத்துறையில் சாதிப்பது என்பது நடக்காத ஒன்று. எத்தனை பேர் மக்கள்கிட்ட பேசினாலும் மக்களுக்கு ஒரு சிலரை மட்டும்தான் பிடிக்கும். அந்த ஈர்ப்பு என்பது எப்படி வரும்? கடவுள் கொடுக்கிற பிச்சை தான். அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய சினிமா துறையில, சினிமா துறை ஏன் அவ்வளவு பெரிய துறையா ஜெயிச்சிருக்கு, மிளிர்ந்திருக்கு, உயர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதற்கு முக்கிய காரணம் சினிமா துறையில் எழுதிய வசனங்களாலும், சினிமா துறையில் பேசிய வார்த்தைகளாலும், சினிமா துறையில் வந்த பாடல்களாலும் மிகப்பெரிய புரட்சி என்பது சமுதாயத்தில் உருவாயிருக்கு. இங்க மட்டும் இல்ல, பல ஊர்கள்ல, பல நாடுகள்ல. அது ஒரு மாஸ் மீடியா.
லட்சோப லட்ச மக்கள்கிட்ட, கோடான கோடி மக்கள்கிட்ட ஒரே நேரத்துல ஒரு நல்ல எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் சினிமா என்பது. ஏன் தமிழ்ல கூட திரையுலகில் மிகப்பெரிய படங்கள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. யாருக்கு சினிமா துறையில சாதிக்க முடியும், எந்த ராசிக்கு அந்த சினிமா துறையில ஜெயிக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய கை கொடுக்கும்? அதுல முதல் வந்து சுக்கிர பகவானுடைய காரகத்துவம் தான் சினிமா துறை, கலைகள். அறுபத்தி நாலு கலை, கிரியேட்டிவிட்டி, இது எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லாம வர முடியாது. ஒரு எடுத்துக்காட்டு, நீங்க ஒரு லைட் மேனா இருக்கீங்கன்னா கூட சுக்கிரன் சம்பந்தப்படாம நீங்க லைட்டை தொடவே முடியாது. நீங்க ஒரு ஏதோ ஒரு விளையாட்டு துறையில இருக்கீங்க, சுக்கிரன் சம்பந்தம் இல்லாம இருக்க முடியாது, செவ்வாய் சம்பந்தம் இல்லாம இருக்க முடியாது. ஆக கலைத்துறை, சினிமா துறைனா அதோடைய மொத்த காரகத்துவம் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில உங்க பிறப்பு ஜாதகத்துல ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னங்களில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் மீனத்தில் சுக்கிர பகவான் நேர்கதியில் உச்சம் பெறும்போது அவர் நட்சத்திர பாதம் அப்படி உச்சம் பெற்றாலும் கூட உத்திரட்டாதி நட்சத்திர சாரத்தில் அவர் உச்சம் பெறும்போது பெரும்பாலான அளவில், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க மேஷ் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளுக்கு டாப் யோகம், இந்த சினிமா துறையில சாதிக்கணும்னா துலாம் தான் நம்பர் ஒன். ஏன்? சுக்கிரன் மூலத்திரிகோண ஸ்தானம் அடைஞ்சு ஆட்சி பெறக்கூடிய வீடு. இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை கவர்வது, முக வசீகரம், ஆளை பார்த்த உடனே அந்த கண்ணை பார்த்த உடனே பொறி தட்டும், அது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம். அந்த சுக்கிர பகவான் நினைச்சாருன்னு சொன்னா ரோட்ல பன்னு டீ சாப்பிட்டுட்டு வித்துட்டு ஒரு சிங்கிள் டீக்கு கூட கஷ்டப்படுற ஒரு ஆளை தூக்கிட்டு போய் மிகப்பெரிய உயரத்துக்கு உட்கார வச்சிருவார். பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் ஆக்கிடுவார். அதே மாதிரி ரிஷபராசி. ரிஷபராசி ஏன் சினிமால இருக்கணும்னாலே கொஞ்சமாவது முக அழகு வேணும் இல்லையா? முக அழகு இல்லைன்னா கூட சாதிக்கக்கூடிய திறமையினால சாதிக்கக்கூடிய பல அன்பர்கள் இருக்காங்க. பெரும்பாலும் சினிமால பார்க்க, அந்த காலத்துலலாம் சொல்றேன், சினிமால பார்க்கணும்னா ஒரு முகம் ஓரளவுக்கு நல்லா இருந்தா தான் பார்ப்பாங்க. அது சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு, சந்திர பிம்ப வதனம்னு சொல்லுவாங்க. அழகை வந்து சந்திரனுக்கு ஒப்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரிஷபரா என்ன, சந்திரன் வந்து ரிஷபத்துல இருந்தா தான் ரிஷபம். நீங்க ரிஷபராசி, சந்திரன் ரிஷபத்தில் தன்னிச்சையாக உச்சம் பெறுவார். அந்த உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னா அவங்க பொதுவாகவே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக இதுக்கு விதிவிலக்குகள் உண்டு. பொதுவாக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அழகு என்பது அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்புல அவர்கள் சினிமா துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள், நீங்க ரிஷப ராசியோ துலாம் ராசியோ உங்களுக்கு ஓரளவுக்கு உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவோட இருக்கார் அப்படின்னாலே நீங்க சுக்கிர தசை வரும்போது சினிமால அடிச்சு தூள் கிளப்புவீங்க. அது சினிமால நீங்க முயற்சி பண்ணணும். முயற்சி மட்டுமே தான் திருவினையாக்கும். உங்களுக்கு சுக்கிர தசை வரணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரிஷபராசியில நீங்க பிறக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சுக்கிர தசை முடிச்சாதான் நீங்க ரிஷபராசியிலே பிறக்க முடியும். ஏன்னா ரிஷபராசியில பிறக்கும் போது ஒண்ணு சூரிய திசையில பிறக்கலாம், இல்ல சந்திர தசை செவ்வாய் திசையில பிறக்கலாம். அப்புறம் சுக்கிரனோட தசை வராது. அப்படின்னா ஒண்ணு உங்களுடைய செவ்வாய் திசை உங்களுக்கு வலுவா இருக்கணும், இல்ல உங்களுடைய ராகு திசை உங்களுக்கு வலுவா இருக்கணும். இது வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி துலாம் ராசி எடுத்தீங்கன்னா செவ்வாய் ராகு குருவுடைய நட்சத்திரங்கள் உள்ள வீடு. இந்த இடத்துல பிறக்கிறவங்களுக்கு சனி திசை என்பது நல்லா இருக்கணும். இந்த தசை மட்டும்தான் கை கொடுக்கும். ஆக ஒண்ணு துலாம் ராசியிலிருந்து சனி உங்களுக்கு சுபத்துவத்துல சுக்கிரன் சுபத்துவத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும் போது சினிமா துறையில கால் எடுத்து வைக்கும் போது அடிச்சு தூள் கிளப்பும், பெரிய ஆளாகிடும், மிகப்பெரிய ஸ்டார் ஆகிடும். அதே மாதிரி ரிஷபராசியில ராகு தசை உங்களுக்கு ஓரளவுக்கு மேஷ ரிஷப கடக கன்னி மகரத்துல ராகு இருந்து அந்த இடம் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டா இருந்து அந்த ராகு குருவுடைய பார்வை பெற்றிருந்தால் அடி யோகம் தான். பதினெட்டு வருஷம் அப்படி யோகம் பெற்றுதான் ஒருத்தர் வந்து சாதாரண பஸ் கண்டக்டர்ல இருந்து சூப்பர் ஸ்டார் ஐகான் ஏசியன் ஐகானா மாறினாரு, உருவெடுத்தார், விஸ்வரூபம் எடுத்து இன்றைக்கும் நம்பர் ஒன்னா கொடி கட்டி பறக்கிறார். ஆக சினிமா துறையில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்றால் பெரும்பாலும் பெரும்பாலும் நான் என் மச்ச ராசியெல்லாம் முடியாதுன்னு சொல்ல, பெரும்பாலும் துலாம் மற்றும் ரிஷப ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பு அந்த அமைப்பு என்பது இயற்கையிலேயே வந்து விடுகிறது என்பது ஆணித்தனமான உண்மை. மறுபடி உங்கள் அத்துணை பேரையும் புதிய காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.